ஒழுகுதே. நான் அதை பற்றி
உண்மையாலுமே எத்தனை வீடுகள் பண்ணப்பட்டிருக்கு?
நாலாயிரம் வீடுகள் சொல்லி பண்ணியிருக்காங்க. அந்த நாலாயிரம் வீடுகளை இவங்க செஞ்ச பணி செஞ்சு முடித்த வீடுகளே ஒழுகுது. அப்போ என்ன தரமான வேலைகள் நடந்திருக்குது? இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நாங்களாம் வர வேண்டாம், நீங்களே போங்க, ஒவ்வொரு வீடாக போய் பாருங்கள். இரண்டடுக்கு பகுதின்னு இருக்குது, அந்த வீடுகளை போய் பாருங்கள். மனிதர்களால் வாழ முடியாத பகுதியாக தான். நான் அதுக்கு த அதுக்கு உண்டான ஒரு வீடியோ உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன், அதை பாருங்கள். இன்றைக்கி நடந்த இது, நேற்று நைட்டு பொத்துன்னு விழுந்துருச்சு மொத்தம். ஒருத்தர் பாதிக்கப்பட்டார், அவர் கோபாலன்ற ஒரு வீடு. அவர் வீட்டில் போய் இன்றைக்கி போய் பார்த்துட்டு முடிஞ்ச வரலும் செஞ்சு தரோம். முடிஞ்ச வரலும் எப்போ செஞ்சு முடிக்கிறது? அவன் குடும்பமே பாதிக்கப்பட்டு கட்டில் மேலே தான் உட்காந்துருக்காங்க. யாரும் தரையில் உட்கார முடியாது. தரையில் முழங்கால் அளவு தண்ணி நிற்கிது, காலில் காலில் த காலில் வச்சா தண்ணி நனையுது. அப்போ அவன் கட்டிலேயே உட்காந்துருக்கணும். அந்த குழந்தைகளோட கதி என்ன? இப்படி ஒரு மோசமான இதை நான் எதிர்பார்க்கலைங்க. இந்த இந்த ஆட்சியில் இவ்வளோ மோசமாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அப்படி வீடுகள் அத்தனையுமே ஒழுகுதுங்க, அத்தனை வீடுமே ஒழுகுது. யாரும் மக்கள் நிம்மதியாக வாழ முடியல. நீங்கள் யாரை வேணால் வந்து கேட்கலாம், நீங்கள் நேரடியாகவே வந்து அந்த வீடுகளை ஆய்வு செஞ்சு பாருங்கள்.